இத மட்டும் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா எங்க சொத்து எழுதி தர்றோம், இல்லனா மொட்டை அடிச்சிட்டு தான் நாடு திரும்பணும். ஆமா நண்பர்களே, பாகிஸ்தான் முன்னாள் வீரர்கள் அக்தர், அஃப்ரிடி, வாசிம் அக்ரம்னு மொத்த பேரும் அவங்க நாட்டு வீரர்களுக்கு விட்ட சவால் இது. நூறு வீரனுக்கு சமண்டா இந்த அபிஷேக் சர்மா, அவனை மட்டும் அஞ்சு பந்தில் அவுட் ஆக்குங்கடா, எங்க சொத்தை தர்றோம்னு கதறாங்க. எதுக்கு இந்த ஆவேசம், எதுக்கு இந்த கோபம்? ஏன்னா நேத்து களத்துல நடந்தது கிரிக்கெட் இல்ல, ரவுடித்தனம். அந்த ரவுடித்தனத்துக்கு நம்ம பசங்க கொடுத்த மரண அடிய பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, ஸ்போர்ட்ஸ் மாஸ்டர் தமிழுக்கு உங்களை வரவேற்கிறோம். பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் அவங்க வீரர்களுக்கு கிரிக்கெட்டை சொல்லித் தராங்களா இல்ல தீவிரவாதத்தை சொல்லித் தராங்களானே தெரியல. போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பங்களாதேஷ் கேப்டன் என்ன சொன்னாரு தெரியுமா? இந்தியாவை ஜெயிக்க முடியாது, ஆனா முடிஞ்ச அளவுக்கு போராடுவோம்னு. பாருங்க, எதிரணி கேப்டனுக்கே நம்ம மேல எவ்ளோ மரியாதை. ஆனா இந்த பாகிஸ்தான் பசங்க இருக்கானுங்களே, அவனுங்க ஜெயிக்கிறதுக்காக வரல, சண்டை போடுறதுக்காக வந்திருக்கானுங்க. நேத்து மேட்ச்லயும் அதை தான் செஞ்சானுங்க. டாஸ் ஜெயிச்ச நம்ம கேப்டன் சூரியகுமார் யாதவ் பவுலிங்க தேர்ந்தெடுத்தாரு. பங்களாதேஷ நூத்தி அறுபத்தெட்டு ரன்னுக்கு சுருட்டுனோம். குல்தீப் மூணு விக்கெட், பும்ரா ரெண்டு விக்கெட்னு நம்ம பவுலர்ஸ் வேலைய கரெக்டா செஞ்சாங்க. ஆனா பாகிஸ்தானுக்கு எதிரா ஆடும்போது மட்டும் கதை வேற. டாஸ்ல சூரியகுமார் யாதவ் பவுலிங்னு சொன்னதும் பாகிஸ்தான் கேப்டன் முகத்துல ஒரு திமிரு, ஏதோ பெருசா சாதிச்ச மாதிரி ஒரு நினப்பு. அவங்க பேட்டிங் ஆரம்பிச்சாங்க. நம்ம பவுலர்ஸ் கொஞ்சம் சொதப்ப பத்து ஓவர்ல தொண்ணூத்தி ஒரு ரன் ஒரு விக்கெட்டுக்கு அடிச்சாங்க. ஆனா அதுக்கப்புறம் நம்ம பவுலர்ஸ் கம்பேக் கொடுத்து நூத்தி எழுபத்தி ஒரு ரன்னுக்கு கட்டுப்படுத்துனாங்க. இப்போ சேசிங். நம்ம பசங்க அபிஷேக் சர்மாவும் சுப்மன் கில்லும் உள்ள வர்றாங்க. இவனுங்க ரெண்டு பேரும் சின்ன பசங்க, மிரட்டிடலாம்னு பாகிஸ்தான் பவுலர்ஸ் நினைச்சாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாது இவங்க ரெண்டு பேரும் பஞ்சாப் சிங்கங்கள்னு. முதல் பந்துல இருந்தே அடி வெளுத்து வாங்கிட்டாங்க. அப்பதான் பாகிஸ்தானோட அஸ்லி ரவுடி முகம் வெளியே வந்துச்சு. அஞ்சாவது ஓவர்ல ஹாரிஸ் ராஃப் வந்து சுப்மன் கில் கிட்ட வம்பு பண்றான். குடும்பத்தை பத்தி, நாட்டை பத்தி, நம்ம பிரதமரை பத்தி கேவலமா பேசுறான். உடனே அபிஷேக் சர்மா உள்ள புகுந்து, டேய் என்னடா பேசுறேன்னு கேட்க பாகிஸ்தான் வீரர்கள் மொத்தமா ஒண்ணு கூடி நம்ம பசங்களை மிரட்டுறானுங்க. அம்பையர் வந்து தடுத்தும் அடங்கல. இவனுங்க நோக்கம் ஜெயிக்கிறது இல்ல, சண்டை போடுறது. நம்ம வீரர்களை அடிச்சு காயப்படுத்தணும், இதுதான் அவங்க நோக்கம். இந்த மாதிரி மிருகங்களோடலாம் கிரிக்கெட் ஆடணுமா? ஆனா நம்ம பசங்க கோவத்தை பேட்ல காட்டினாங்க. அந்த சண்டைக்கு அப்புறம் தான் அபிஷேக் சர்மாவோட விஸ்வரூபமே வெளியே வந்துச்சு. முப்பத்தி ஒன்பது பந்துல எழுபத்தி நாலு ரன். பாகிஸ்தானோட பவுலிங்க சாண்ட் பேப்பரை வச்சு தேய்ச்ச மாதிரி தேய்ச்சிட்டாரு. இந்தியா ஏழு விக்கெட் வித்தியாசத்துல வரலாற்று வெற்றி. இந்த கேவலமான தோல்விக்கு அப்புறம் தான் பாகிஸ்தானோட முன்னாள் வீரர்கள் அக்தர், இன்சமாம், அஃப்ரிடி, வாசிம் அக்ரம்னு எல்லாரும் அவங்க வீரர்களை கழுவி கழுவி ஊத்துறாங்க. ஏண்டா உங்களுக்கு அறிவு இருக்கா? நீங்க விளையாடுறது கிரிக்கெட்டா இல்ல ரவுடித்தனமா? இந்திய வீரர்கள் எவ்வளவு பண்பா நடந்துக்கிறாங்க. ஓமன், ஆப்கானிஸ்தான் மாதிரி டீமுக்கெல்லாம் உதவி பண்றாங்க. ஆனா நீங்க மிருகத்தை விட கேவலமா நடந்துக்கிறீங்க.
உங்கள மாதிரி ஆளுங்களால தான் பாகிஸ்தான் கிரிக்கெட்டுக்கே அசிங்கம். அந்த அபிஷேக் சர்மா ஒருத்தன், அவன் நூறு வீரனுக்கு சமம்டா. அவன் ஒரு எந்திரம் மாதிரி விளையாடுறான். ஆறு பந்துல ஆட்டத்தையே மாத்துறான். அவன் பேட்டா இல்ல தண்டாயுதமா? கில்கிறிஸ்ட் ஹேடன் ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி ஒரு ஆத்மாவா வந்து அடிக்கிறான். அவன அஞ்சு பந்துக்குள்ள அவுட் ஆக்குனா நாங்க எங்க சொத்தையே எழுதி தர்றோம். அப்படி முடியலனா நீங்க எல்லாரும் மொட்டை அடிச்சிட்டு தான் நாடு திரும்பணும். உங்களுக்கு அந்த தகுதி கூட இல்ல அப்படின்னு கதறி தீர்க்கறாங்க. பாருங்க, அவங்க நாட்டு வீரர்களே அவங்கள காரி துப்புறாங்க. பாகிஸ்தான் ஃபேன்ஸ் அவங்க வீட்டு டிவியை உடைக்கிறாங்க. ஷாஹின் அஃப்ரிடி ஹாரிஸ் ராஃப் வீட்டு மேல கல்ல எறிஞ்சு நொறுக்குறாங்க. நாடு திரும்ப முடியாத அளவுக்கு நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. ஸ்போர்ட்ஸ் மாஸ்டர் தமிழோட வெர்டிக்ட் என்னன்னா, பாகிஸ்தான் டீமை இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல இருந்து தடை செய்யணும். இவனுங்க கிரிக்கெட்டுக்கு தகுதியே இல்லாதவனுங்க. வன்மத்தையும் தீவிரவாதத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு விளையாடுற இந்த மிருகங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுத்தே ஆகணும். அபிஷேக் சர்மா ஒருத்தன் போதும் பாகிஸ்தானோட மொத்த டீமையும் சமாளிக்க. பாகிஸ்தான் வீரர்களின் இந்த ரவுடித்தனத்துக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்? அக்தர் அஃப்ரிடி சொன்ன மாதிரி அவங்களுக்கு மொட்டையடிக்கலாமா? உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ல கதற விடுங்க. மறக்காம நம்ம Sports Master Tamil சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.